அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் புதன்கிழமை. புத்திக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவானுடைய அமைப்புல இருக்கக்கூடிய இந்த நாள் சூரிய பகவானை, அதாவது நவகிரகங்களின் முதல்வனை ராசி அதிபதியாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு பொதுவா சிம்ம ராசியுடைய குணம் என்ன தெரியுங்களா? அதாவது பிறவி குணம்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து குழந்தையா பிறந்து வளர்ந்து சில சூழ்நிலைகளால் அடிபட்டு மிதிப்பட்டு இப்ப நமக்கு ஒரு கேரக்டர் இருக்கும். ஆனா அவங்களுடைய பிறவி கேரக்டர் என்ன தெரியுங்களா? யாருக்கும் தலை வணங்க மாட்டீங்க. மத்தவங்க சொல்றதை கேட்கறதுக்கு முன்னாடி அது வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத வந்து அவன் வந்து நம்ம கிட்ட நல்லது பேசுறானா கெட்டது பேசுறாங்கிறத அக்யூரேட்டா கணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். நிறைய நேரங்கள்ல பல பேருக்கு உதவி செஞ்சுட்டு அந்த உதவியை நீங்க மறந்துகிட்டு போயிருப்பீங்க. திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நல்லதை செய்வீங்க, மறந்துடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒருத்தன் கெட்டது செஞ்சாலும் அதையும் மறந்துடுவீங்க. ஸோ இப்படி நீங்க உண்டுங்க வேலை உண்டு, நல்லதையே நினைத்து நல்லதையே செஞ்சுக்கிட்டு நல்ல விதமா உழைப்பை மட்டுமே நம்பி முன்னேறணும்னு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு ஏன் மேடம் இவ்வளோ கஷ்டம்? நான் தான் இவ்வளோ சொல்றீங்க, உண்மைதான், நான் அப்படிதான் இருக்கேன். சில சமயங்கள்ல என்னடா இது, நம்ம இப்படி இருக்கிறதுனால தான் பிரச்சனையோ, நம்மளும் மற்றவன மாதிரி தப்பு தண்டா பண்ணுவோம், மற்றவன மாதிரி ஊரை ஏமாத்துவோம், ஊரை அடிச்சு ஒலையில போட்டு திங்கிறான் பத்தியா அவன்லாம் நல்லாவே இருக்கான், எனக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுல கஷ்டம், வேலையில கஷ்டம், சுத்தி முத்தி எல்லாமே கஷ்டம், நிம்மதியா ஒரு வை சாப்பாடு எடுத்துக்க முடியல மேடம், கோபம் அப்படி தலைக்கு ஏறுது, மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்கு, எங்க போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல. இப்படியெல்லாம் என்னுடைய வாழ்க்கைய கடவுளை வச்சு செய்யறாரு மேடம். எங்க போய் நான் கடவுளை வழிபாடு செய்ய? நானும் கத்துறேன், கதறேன், கோயில் கோயிலா போயிட்டு இருக்கேன், என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா தலையில ஒண்ணு கொட்டின மாதிரி இருக்கு நீங்க கேட்கறது. இருந்தாலும் ஒரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. நல்லவர்களே, வல்லவர்களே, தாய் உள்ளம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சல்யூட் அடிச்சுக்கிறேன். இப்படி குணம் கொண்டிருக்கிறதுனாலதான் என்னவோ உங்களுக்கு சோதனைகள் தொடர்ந்துகிட்டு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? உண்மைதான். கடவுளை பொறுத்த வரைக்கும் சோதனையிலையும் நீங்க வந்து உங்களுடைய நிலையிலிருந்து பிறழாம இருக்கீங்களான்னு சோதிச்சுக்கிட்டு இருக்காரே தவிர்த்து உங்களை ஒரு நாளும் அப்படியே கண்ணீரும் கம்பளியுமா அப்படியே போ, அப்படியே போய் தொலை, அப்படியே போய் என்னமோ ஆயிடு அப்படிலாம் விட மாட்டார். ஓகேங்களா? நாங்க உங்களை விட மாட்டோம்.
நாங்க எதுக்கு இருக்கோம்? சிம்ம ராசிக்கு எப்பவுமே சிம்மாசனம் கிடைக்கணும். சிம்ம ராசி எப்பவுமே தலை நிமிர்ந்து நடக்கணும். சிம்ம ராசி எப்பவுமே சீறி பாயக்கூடிய வார்த்தைகளால மற்றவங்கள வசப்படுத்தணும். பொதுவா உங்களுக்கு கட்டு மஸ்தான உடம்பு. பெண்களா இருந்தீங்கன்னாக்கா அப்படியே ராஜ வசியம் இருக்கும். ஒரு ஒரு ஒஸ்து ட்ரெஸ்ஸு போட்டும் அழகா இருப்பாங்க, லட்சணமா இருப்பாங்க. ஆண்களை எடுத்துக்கோங்க, வீர தீரமா இருப்பாங்க. ஒரு தேகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படி இருப்பாங்க. இவ்வளோ இருந்தும் நிறைய பொல்லாப்புக்கு ஆளாகியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? சொல்றதெல்லாம் கரெக்டு தான் பாப்பா, என்னதான் தீர்வு கொஞ்சம் டக்குன்னு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னா ஒரே தீர்வு தான். உங்களை பிறவி குணம் என்ன? நீங்க நீங்களா இருக்கிறது, அதை செய்யுங்க. ஏன் அடுத்தவங்க இது பண்றதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க? அப்பா சொல்லட்டும், அம்மா சொல்லட்டும், கட்டிக்கிறவங்க சொல்லட்டும், யார் வேணா என்ன வேணா சொல்லட்டும், உங்களுக்கு தெரியும் இல்ல மனசுக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது. ஒரு வேலையை கொடுத்தா அதை வந்து ஆதியிலேருந்து அந்த வரைக்கும் உங்களுக்கு அக்யூரேட்டா பிளான் பண்ண தெரியும். பிளான் பண்ணி அதுக்கான தீர்வை கொண்டு வர முடியும். எங்க நம்ம தோல்வி ஸ்டார்ட் ஆச்சு? நம்மளுடைய வேலையை விட்டுட்டு அடுத்தவங்களுடைய கஷ்டத்துக்கு, அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு, கூட பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், பெத்த அப்பா அம்மா நல்லா இருக்கணும், அவங்களுடைய கௌரவம் காப்பாற்றணும் அப்படின்னு நிறைய பேர், உண்மையை சொல்றேங்க, சிம்ம ராசி சேர்ந்தவங்க நிறைய பேர் உங்களுடைய லவ்வை விட்டு கொடுத்துருப்பீங்க. நிறைய லவ் ஃபெயிலியர் நீங்க தான் சந்திச்சிருப்பீங்க. உண்மைதான சிம்ம ராசி அன்பர்களே? கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நிச்சயமா அன்புக்குரியவங்களை, உங்களுடைய குடும்பத்துடைய கௌரவம், உங்க குடும்பத்துடைய வாழ்க்கை, உங்கள உங்களுடைய வாழ்க்கையே நிறைய இடங்கள்ல பணைய வச்சிருப்பீங்க. பிடிச்சதை படிச்சிருக்க மாட்டீங்க, பிடிச்ச வேலைக்கு போயிருக்க மாட்டீங்க, பிடிச்சதை சாப்பிட்ருக்க மாட்டீங்க, பிடிச்ச ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டிருக்க மாட்டீங்க. தியாக உள்ளம்தான். அதுக்குன்னு இவ்வளோலாம் இருக்கக்கூடாது. ஒரு கட்டத்துக்கு மேல உங்களுக்கு யாரும் அங்கே செலை வைக்க போறதில்ல சிம்மராசி அன்பர்களே, அதை கொஞ்சம் மாத்திக்கோங்க. இன்றைய நாள்ல இருந்து ஒரு அன்பர் சொல்லியிருந்தார், மேடம் நீங்க சொன்னீங்க நான் பொறுமையா இருந்தேன் அப்படின்னு. இதன் காரணமா என்னை வந்து என் மேல கேஸ் கொடுத்தாங்க, நான் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனேன், நான் பொறுமையா இருந்தனால என் மேல கேஸ் கொடுத்தவங்களே மாட்டிக்கிட்டாங்க, போலீஸ் வந்து அவங்கள வந்து கண்டிச்சு அனுப்பி விட்டாங்கன்னு. ரொம்ப சந்தோஷம். ஒருத்தனுடைய வாழ்க்கைக்கு நம்ம ஒரு மாற்றத்தை கொடுக்குறோம் அப்படின்னாவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த நண்பருக்கு வாழ்த்துக்கள். நீங்க ஒருத்தங்க சொல்றாங்கன்றதை செய்யாதீங்க. நான் பல பதிவுகள்ல சொல்லிட்டேன், கீழே விழுகணுமா நீயா விழு, மற்றவன் சொல்லி விழுகாத, மற்றவன் தள்ளி விடுறதுக்கு அனுமதிக்காத, மற்றவனோட விஷயத்துல நீ தலையிடாத, மற்றவனோட விஷயத்துல தலையிடாம பார்த்துக்கோ. இதெல்லாம் ஒரு சில குறிப்பு தான், எழுதி வச்சுக்கோங்க. சுத்தி முத்தி இருக்கிறவன் உன்னை வந்து பெருசா தூக்கி பிடிச்சி பேசுவான், உன் கஷ்டத்துக்கு வந்து ஆறுதல் சொல்ற மாதிரி இருப்பான். தயவு செஞ்சு அவன்கிட்ட எந்த ஒரு பர்சனல் விஷயத்தையும் பகிர்ந்துக்காதீங்க. ஃபுல் ஆஃப் விஷ பாட்டில்ஸ், எல்லாமே விஷம் தான். சுத்தி முத்தி எல்லாம் விஷமே. வீட்டில் இருக்கிறவங்க கூட பிறந்தவங்க நல்லாவே இருப்பாங்க. அவங்களோட சுயநலத்துக்கு உங்ககிட்ட வந்துட்டு உறவாடுவாங்க.
ஏன் இன்க்ளூடிங் நீங்க கட்டின மனைவியா இருக்கட்டும், கட்டின கணவரா இருக்கட்டும், உங்களுடைய உணர்ச்சிக்கு ஒரு நாளும் மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. சில சமயங்கள்ல வந்து அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க நீங்க உங்களை ப்ரூவ் பண்ணியிருப்பீங்க. நான் இதுதான், நான் இதுக்காக தான் பாடு வைக்கிறேன், நான் நான் செய்யக்கூடிய ஒரு செயல் நம்ம குடும்பத்துடைய முன்னேற்றத்துக்காக, நம்மளுடைய நன்மைக்காக நீங்க புரிய வச்சிருப்பீங்க. அது புரிந்தாலும் அப்பைக்கு மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க. அடுத்த செகண்டே உங்களுடைய எல்லா செயல்பாடுகளையும் தூக்கி துச்சமா தூக்கி போட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தான் உணர்ச்சி இருக்கும், உங்களுக்கு உணர்ச்சி இல்லை அப்படின்னு அவங்க ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதை விட்டுடுவோம். ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், உங்களுடைய முயற்சியை நோக்கி பயணம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க. கடவுள்கிட்ட முறையிடுங்க. கடவுள்கிட்ட உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்துக்கிட்டு அவருக்கு சொல்லக்கூடிய நிலையில உங்களுக்கு ஒரு மனசுக்கு தெளிவு வரும். இதை செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும், ஒரு ஹைப்பு வரும் பார்த்தீங்களா? அந்த விஷயத்த செஞ்சுக்கிட்டு ஜாலியாக உங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு போங்க. சாப்பிடணும்னு தோணுதா சாப்பிட்டுடுங்க, தூங்கணும்னு தோணுதா தூங்க, எங்கேயாச்சும் போகணும்னு தோணுதா போங்க. இதுக்காக மற்றவங்களுடைய கம்ஃபர்டெல்லாம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. இதை மாட்டிக்கிட்டீங்கன்னாவே போதும், வாழ்க்கை முழுக்க சிம்மம் சிம்மம் தான். ஒண்ணுமே இல்லை. இந்த மாதிரி மாறி பாருங்களேன். வீட்டுல இருந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து எல்லாம் கதி கலங்கிடுவாங்க. என்னடா இவன் வேற மாதிரி இருக்கானே அந்த மாதிரி. ஸோ அவங்க எப்படி இது பண்ணாலும் சரி, கரெக்டா இருங்க. உங்களுடைய வேலையில ஒரு தெளிவு இருந்தா போதும், வெற்றி வெற்றி வெற்றி. அந்த வகையில புத்திக்கு அதிபதி புதன் பகவான்னு சொல்லிட்டேன். புதன் பகவான் நமக்கு சாதகமா இருந்துட்டு நிறைய விஷயங்களுக்கு வந்துட்டு அப்படி அப்படியே நம்ம வந்து பதில் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மேடை பேச்சுக்கள்ல பேசுவாங்க பாத்தீங்களா, ஒருத்தங்க பேசுவாங்க, அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வந்து அவங்களுக்கு கவுண்டர் கொடுப்பாங்க. ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அவங்களோட பேச்சுக்கு எதிரியா ம மடச்சி பேசிடுவாங்க. அது வந்து நம்ம பார்க்கக்கூடிய நமக்கு வந்து அப்படியே ஏதோ நம்மளே பேசுற மாதிரி, நம்ம ஒரு டீமுக்கு வந்து சாதகமா இருப்போம் இல்லையா? ஒரு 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 தலைப்பு இருக்கு அப்படின்னாக்கா அந்த தலைப்பு ரெண்டு தலைப்பா கொடுப்பாங்க, சாதகமா பாதகமா. அப்படி அந்த சாதகமாவோ இல்லை ஒரு பாதகமாவோ ஒரு பக்கமா நம்ம இருக்கிறப்போ அவங்க பேசுறதுல ஏதோ நமக்காண்டி பேசுற மாதிரியோ நமக்காகவே செய்யற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த வீரியம் ஒரு வரும். ஒரு சில மூவிஸ்லாம் பார்க்குறப்போ நமக்கு அந்த ஒரு மாதிரி ஒரு நமக்கு கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நமக்கு ஒரு ஒரு தைரியம் வரும் இல்லையா, ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா, அது நம்மளே சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீல் வரும் இல்லையா? அதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுங்களா? அந்த புதன் பகவான் தான். நம்மளோட புத்தியை வந்து ஆக்டிவேட் பண்ணிடுவார். ஸோ உங்களுக்கு இந்த கஷ்டங்கள்லாம் இருக்கக்கூடாது. எனக்கு சில விஷயங்கள்லாம் குழப்பமா இருக்கு, ஒரு குறிப்பிட்ட வருடங்களாவே நான் வந்து அப்படிதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களா இருந்தீங்கன்னா தெளிவான முடிவெடுக்க முடியல, நிறைய பேர் என்னை குழப்பிட்டு இருக்காங்க, மற்றவங்களுடைய இஷ்டத்துக்கு தான் நான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கேன். தயவு செஞ்சு சொல்ல ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. அந்த நாட்கள்ல பச்சை நிறத்திலான ஆடைகளை பயன்படுத்துங்க. பச்சை பயிரை வந்து பார்த்தீங்கன்னாக்க நீங்க இல்லாத ஏழைகளுக்கு தானம் கொடுங்க. ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனை பிரச்சனை வரதான் செய்யும். நம்ம தலையில என்ன எழுதிருக்கோ அது இருக்கட்டும், அதை சமாளிக்கக்கூடிய திறனை இந்த புதன் பகவான் கொடுத்துருவாரு. நம்மளுடைய ஜாதகத்துல இவர் வீக்கா இருந்தா மட்டும்தான் இப்படி நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அடுத்தவங்களுடைய அமைப்புக்கு ஆட்டி வச்ச மாதிரி இருக்கும்.
ஓகேங்களா? ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு எப்படி இருக்குங்கிறத முடிவு பண்ணிக்கிட்டு புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி, பிரபஞ்சத்தை வசமாக்கக்கூடிய புதன் பகவானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. கமெண்ட் பாக்ஸ்லேயும் மூன்று முறை பதிவிடுங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை இந்த இவருடைய நாமத்தை சொல்லும் பொழுது அதையும் சேர்த்து மனசார நினைச்சுக்கிட்டு இந்த மூன்று முறை வந்துட்டு அவருடைய நாமத்தை சொல்லுங்க, நல்லது நடக்கும். ஒரு சிலர்கிட்ட நம்ம பேசுறப்போ ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு சிலர்கிட்ட நம்ம பேசுறப்போ நம்மளை குழப்பி விட்டுடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்புலாம் கூட இவருடைய வீக்னஸ் காரணமாக இருக்கதான் செய்யும். இவருடைய அமைப்பு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு என்னங்கிறது நமக்கு தெரியாது. நாங்கள் பொது பலனா சொல்றோம். இவருடைய அமைப்பை நீங்க வந்து பலப்படுத்திட்டீங்கன்னாக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை விலகிக்க முடியும். சர்வசாதாரண ஒரு சாதாரண மண் குடிசையில வாழக்கூடிய ஒரு குழந்தை வந்துட்டு இன்னைக்கு ஐஏஎஸ் ஆகிறது, ஐபிஎஸ் ஆகிறது, பெரிய பெரிய பதவிகளுக்கு போறதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னாக்கா புதன் பகவானுடைய ஆதிக்கத்தினாலதான். ஸோ உங்களுடைய குழந்தைகளுக்கும் அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு இருக்கணும், நல்லா படிக்கணும்னு நினைச்சாலும் சரி, உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னா சரி, புத்தி ஒன்று சரியா இருந்தா போதுங்க, எப்படியுமே சாதிக்க முடியும். ஸோ இவரை நம்ம பலப்படுத்துறது நமக்கு ரொம்ப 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 இன்றியமையாத ஒரு விஷயம். இவரை வழிபாடு செஞ்சுட்டு இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. மனதளவுல இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு புதிய உற்சாகம் பிறக்கும். இரண்டு மூன்று நாட்களா ஒரு முக்கியமான விஷயத்துக்கு முடிவு எடுக்க முடியல, சில பல குழப்பங்கள் இருக்கு. என்ன செய்யறோம் ஏது செய்யறோங்கிறது புரியல. முக்கியமா பெண்களுக்கு சமையலறையில என்ன பண்றோங்கிறதா கூட அவங்களுக்கு தெரியல. சர்வசாதாரணமா வந்து இவங்க சமைக்கக்கூடியவங்க, ஆனா இப்ப என்ன சமைக்கிறதுன்னு கூட தெரியல. இது வந்து பொதுவா எல்லாருக்கும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா இவங்க சாதுரியமா செயல்படக்கூடியவங்க, சாமர்த்தியசாலிங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மந்தமா இருக்காங்க. இதனாலவே வீட்டுல வந்து நிறைய சண்டை சச்சரவுகளை எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் மாறணும் அப்படின்னா இந்த நாள்ல நீங்க புதன் பகவானை கட்டாயம் வழிபாடு செஞ்சுதான் ஆகணும். புரியுதுங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். நுட்பமான பொருட்கள் மீது இந்த நாள்ல உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்களால ஆதாயம் அடைய போறீங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களா? வேலை விஷயமா தொழில் ரீதியா வெளியூருக்கு போகணுமா அப்படின்னா கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு தோன்றும். ஆனா அலைச்சலா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு முடியாத ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கண்டிப்பா அந்த பயணம் வந்துட்டு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இதனால நீங்க அந்த பயணத்தை தவிர்ப்பது நல்லதுக்கு இல்லை. அடுத்த உறவுகளின் வழியில இந்த நாள்ல உங்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். சில பல உறவுகள் வந்து உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவாங்க. அடுத்த சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கை கூடி வருங்க. ரொம்ப நாளா அந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அது வந்து ஏட்டுக்கு போட்டியாவே வீட்டுல வந்து ஒற்றுமை இல்லாம அதை தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரி இருக்காது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அந்த சுப நிகழ்ச்சியை பேச்சு உங்களுக்கு சாதகமா இருக்கும்.
அடுத்த போட்டி தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்க இல்லையா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகவங்களா இருக்கட்டும், இல்லை கல்லூரியில சேரணும், பள்ளியில சேரணும், இல்லை வெளிநாட்டுக்கு போகலாமா, இல்லை வெளியூருக்கு போகலாமா, எந்த கோர்ஸ் இருக்கலாம், இந்த மாதிரி குழப்பத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் ஒரு தெளிவு கிடைக்கும். புரியுதுங்களா? மேலும் இந்த நாளில் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்லாம் தடைகளா தாமதமாக இருந்துச்சோ, அதாவது இத்தனை நாட்களா அந்த சங்கடங்கள் எல்லாமே விலகும், தடைகளும் தாமதங்களும் தகர்த்தெறியப்படும். இன்னும் விரிவாக சொல்லணும்னாக்கா இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. தந்தை வழியில ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்களுடைய வாழ்க்கை துணையின் வழியில ஆதாயம் கிடைக்குங்க. சிலருக்கு வீட்டுல பொறுப்புகள் அதிகரிக்கும். அப்பாவோட வேலையோ இல்லை அம்மாவோட வேலையோ இல்லை அண்ணனோட வேலையோ இந்த மாதிரி வீட்டுடைய பொறுப்பு உங்களுக்கு வந்து உங்க மேல சாற்றப்படும். இதன் காரணமா நீங்க வந்து ரொம்ப ஒரு உடல் அசதியை அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இருக்கு. அடுத்த உறவுக்காரங்கள் வகையில உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படுங்க. அடுத்த நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நண்பர்களால உங்களுக்கு இந்த நாள்ல உதவி உண்டுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த நாள்ல வியாபாரமும் விற்பனையும் லாபமும் சாதகமா இருக்கும். வழக்கம் போலவே லாபம் இருக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், புதன் பகவானை வழிபாடு செய்யுங்க அப்படின்ட்டு. முடிஞ்சதுனாக்க காலையில அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டு பூஜை அறையிலேயே தெய்வங்களை வந்துட்டு அலங்காரப்படுத்தி ஒரு நல்லெண்ணெய் தீபம் அல்லது ஒரு நெய் தீபம் ஏற்றி அதுல புதன் பகவானுடைய நாமத்தை சொல்லி அந்த விளக்கை பார்த்து வழிபாடு செய்யுங்க. ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி, எனக்கு எப்பொழுதும் துணையாக வாங்க, என்னுடைய புத்திக்கு எப்பயும் ஒரு தெளிவை கொடுங்க, பல பிரச்சனைகள் என்னை அண்டி வந்தாலும் அதற்கான தீர்வை நீங்க எனக்குள்ள இருந்து கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கோங்க. புரியுதுங்களா? முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்துக்கு சென்று புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரத்தை சாற்றி பச்சை நிற கொண்ட கடலையை வந்துட்டு நெய்வேத்தியமா வைத்து வழிபாடு செய்யுங்க. வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க, நல்லதே நடக்கும். மேலும் நல்லா படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் டைம்ஸ் இல்லையா, யூனிஃபார்ம் வாங்குறதோ, ஒரு புக்ஸ் வாங்குறதோ, ஒரு பேனா பென்சில் வாங்குறதோ, இல்லை வந்து ஃபீஸ் கட்ட முடியல, இந்த மாதிரி தத்தளிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்துட்டு உதவி செய்யுங்க. புதன் பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். சந்தோஷத்துக்கு வந்து அளவில்லாமல் உங்களை வந்து வச்சுப்பாரு. இது வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். ஓகேங்களா? படிப்புக்கு யார் ஒருத்தவங்க உதவி செய்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து புதன் பகவானுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? ஸோ இந்த நாளில் புதன் பகவானுடைய வழிபாட்டுடன் சேர்த்து சிவபெருமானையும் வழிபாடு செய்வதன் காரணமாக இந்த நாளில் நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் சரி வெற்றியில முடியும். தொட்டதெல்லாம் வெற்றியாக கொடுப்பார் சிவபெருமான். புரியுதுங்களா? இன்னும் சிறப்பாக சொல்லணாக்க பெண்களுக்கு ரொம்பவே சாதகமான நாளுங்க.
சரிங்க. அடுத்த இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தினாலான ஆடைகளை பயன்படுத்துங்க. ப்ளஸ் இதனுடன் சேர்த்து பச்சை கலர்ல நீங்க வந்து ஆடைகளை பயன்படுத்தினாலும் அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இவங்க மூன்று பேரும் சேர்ந்தால் நம்முடைய சிம்மராசி. அந்த வகையில மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஒரே வரியில சொல்லணும்னா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள்ல உற்சாகம் பிறக்கும். சில தீர்வு கிடைக்காத விஷயங்கள் கூட இந்த நாள்ல தீர்வு காண போறீங்க. உங்களுடைய முயற்சிகள் வந்து கடைசி நேரத்துல கூட இழுபறியா இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கும். நீங்க திட்டமிட்டு செயல்படுவதனால நன்மையை உண்டாக்கும். அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பழைய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்வீங்க. மேலும் புதிய முயற்சிகள் எல்லாமே நீங்க ஈடுபாடே வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகத்தோட ஈடுபடுவீங்க. அந்த முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். மேலும் ஒரே வரியில சொன்னாக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இருக்குங்க. அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் சொல்லணும்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய செயல்கள்ல கவனம் செலுத்துவது ரொம்பவே அவசியம். மறைமுக எதிரிகளால சில சங்கடங்கள் தோன்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னாவே அதை வந்து நீங்க வந்து போக்கிட முடியும். யாரா அந்த கல்பிரட் அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிட முடியும். சரிங்களா? மேலும் இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையால ஆதாயம் உண்டாகும். ஆக மொத்தத்துல இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு பக்தி நிறைந்த நாளா இருக்கு. பல விதங்கள்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள்ல புதன் பகவானுடைய வழிபாட்டையும் சிவபெருமானுடைய வழிபாட்டையும் மேற்கொள்வதன் காரணமா உங்களுக்கு அற்புதமான நாளாக அமையுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இப்படிதான் இருக்கு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே இனிமையான நாளாகவும் சிறப்பான நாளாகவும் வளமான நாளாகவும் அமையணும்னு சொல்லிட்டு கடவுளை மனசார வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.